Madhimugam Prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா captain vijayakanth அவர்களை பத்தி தான் பேச போறோம். ஸோ ரீசெண்டா பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய படம் கேப்டன் பிரபாகரன் படம் வந்து ரீ ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் எப்ப ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஆர் கே செல்வமணி டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆச்சு. அப்ப ரிலீஸ் ஆகும் போதே அந்த படம் வந்து முந்நூறு நாளை தாண்டி ஓடி ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு. அந்த படம் தான் வந்து விஜயகாந்தோடைய நூறாவது படமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த படத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு பெரிய பேர் வந்து கிடைச்சிருக்கு. முக்கியமா வந்து கேப்டன் அப்படின்ற அந்த பேரே வந்து அதுல இருந்து தான் கிடைச்சிருக்கு. சோ அதுக்கப்புறம் உச்சக்கட்ட ஒரு புகழ்ல வந்து விஜயகாந்த் இருந்திருக்காரு. அடுத்தடுத்து தொடர்ந்து பல படங்கள் அவர் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளிவந்த படம் முப்பது வருஷம் கழிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து வெளியாகிருக்கு. இப்பவும் வெளியாகி அப்போ எப்படி ஓடுச்சோ அதை விட பல மடங்கு இப்பவும் ஓடி இருக்கு. ஸோ விஜயகாந்துக்கான மவுசும் குறையல, விஜயகாந்துக்கான ரசிகர்களும் குறையவே இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் இருக்கும் போதை விட அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் அவரோட பேரு, அவரோட பெருமை, அவரோட புகழ் இது எல்லாமே பெரிய அளவுல இப்ப வரைக்கும் வந்து டிராவல் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய சினிமா நடிகர்கள் நடிகைகள்லாம் வந்து விஜயகாந்தோடைய ஸ்டைல தான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு பெரிய அளவுல டூ கே கிட்ஸ் கிட்ட வரவேற்பு இருந்திருக்கு. அந்த அளவுக்கு விஜயகாந்த் வந்துட்டு இப்ப பேர் வாங்கியிருக்காரு மறுபடியும் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு விஜயகாந்த் மறுபடியும் தன்னை வந்து ஒரு பெரிய கேப்டன் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட கேப்டன் வந்து மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ஆறு படங்கள் நடிச்சிருக்காரு. அதுல நூறாவது படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த படம் வந்து இப்போ எப்படி ரிலீஸ் பண்ணாங்க, அதாவது தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்தது வேற டெக்னாலஜி வேற கேமராஸ், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கிறது வேற டெக்னாலஜி வேற கேமராஸ். அதனால அந்த படத்தை வந்து இப்ப இருக்கக்கூடிய ஃபோர் கே டெக்னாலஜில ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதனால படம் பாக்குறதுக்கு இன்னும் பல மடங்கு சூப்பரா இருந்திருக்கு. இந்த படத்தை வந்து நிறைய நடிகர்கள் நடிகைகளே போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் கூட யார் யாரெல்லாம் டிராவல் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இந்த படத்தை மறுபடியும் தியேட்டர்ல போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தை ஒண்ணு ரெண்டு இல்லைங்க, அறுநூறு தியேட்டர்ல ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த படம் வந்து ஒரு நல்ல வசூலை கொடுத்தது. ஆனா அப்ப இருந்த டிக்கெட் ரேட் இதெல்லாம் வேற, அப்போ அதுவே பெரிய விஷயமா பேசப்பட்டது. இப்ப இருக்கக்கூடிய டிக்கெட் ரேட், இப்ப இருக்கக்கூடிய அந்த விலைவாசிகள் இது எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இந்த படம் வந்து ரீ ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் நாளே ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து வசூலாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு வாரத்துல அஞ்சு கோடி ரூபாவை தொட்டுடும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பெரிய அளவுல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில படங்களுக்கு மட்டும்தான் ரீ ரிலீஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு மவுசு, இந்த மாதிரி ஒரு வசூல் வந்து கிடைக்குது. அதுல வந்து விஜயகாந்தும் இருக்காரு. சோ ஆல்ரெடி விஜயோட கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆச்சு, நூறு கோடி வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
அதே மாதிரி இப்ப விஜயகாந்த் அவர்களுடைய படமும் பாத்தீங்கன்னா ரீ ரிலீஸ்ல ஒரு பெரிய ஒரு வேல்யூ வந்து கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. பட் காசுக்காகலாம் இதை வந்து அவங்க வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டாங்க. முக்கியமா எல்லாருமே விஜயகாந்த் விஜயகாந்த் பேசிட்டு இருக்காங்க. டூ கே கிட்ஸுக்கெல்லாம் அவரோட படங்கள் பெரிய அளவுல பார்த்திருக்க மாட்டாங்க. சோ அதனால அவங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் அவருடைய வாழ்நாள்ல முக்கியமா பார்க்கப்பட்ட ஒரு படம் கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அந்த படக்குழு. சோ விஜயகாந்தோடைய நெருங்கிய நண்பர்களா இருந்த மன்சூர் அலிகானா இருக்கட்டும் அண்ட் டைரக்டர் பேரரசு, அப்புறம் லிவிங்ஸ்டன், இவங்க எல்லாருமே போயிட்டு ஒரு குரூப்பா வந்து தேட்டர்ல படம் பார்த்திருக்காங்க. படம் பார்க்கும்போது அந்த ஆட்டமா தேரோட்டமா பாட்டுக்கு டைரக்டர் பேரரசு வந்து அவரையே மறந்து எழுந்து டான்ஸ் ஆடினாரு. அந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. டான்ஸ் ஆடிட்டு லாஸ்டா அப்படியே மன்சூர் அலிகானை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்திருப்பாரு. அதுலயே தெரியும் அவர் எந்த அளவுக்கு விஜயகாந்தை வந்து லவ் பண்றாரு, எந்த அளவுக்கு அவர் மேல ஒரு அன்பும் பாசமும் வச்சிருக்காரு அப்படின்றது. சோ மறுபடியும் அவர் வந்து அப்படியே உயிரோட பாக்குற மாதிரி இருந்ததுன்னு சொல்லி அவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப நெகிழ்ச்சியா வந்து பேசியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த், அவங்களுடைய மகன்கள் இவங்களும் போயிட்டு அந்த படத்தை வந்து தேட்டர்ல பாத்திருக்காங்க. தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க அவரை பார்த்ததுக்கு அப்புறமா. சோ அந்த அழுகையில அவங்க எவ்வளவு அளவுக்கு அவரை மிஸ் பண்றாங்க, அந்த குடும்பமே எவ்வளவு அளவுக்கு அவரை வந்து தொலைச்சிட்டு நிக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அந்த வீடியோவும் பயங்கர வைரலா வந்து போயிட்டு இருந்துச்சு. சோ அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா விஜய பிரபாகரன், அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய மகன் வந்து விஜய பிரபாகரன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்பா வந்து இந்த படத்துக்கு அப்புறமா தான் எனக்கு பேர் வச்சிருந்தாரு, அப்பதான் நான் வந்து பிறந்தேன், இந்த படம் வந்தப்பதான் பிறந்தேன், சோ இந்த படத்துக்கு அப்புறம் தான் எனக்கு விஜய பிரபாகரன் பேர் வச்சாரு. முக்கியமா பிரபாகரன் அப்படிங்கிறது வந்து விடுதலை புலிகள் தலைவருடைய பேரை தான் எனக்கு ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் எப்பவுமே என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாரு, இந்த பேரு உனக்கு பின்னாடி பெரிய அளவுல பேசப்படும், இந்த விஜய பிரபாகரன் அப்படிங்கிறது. இந்த பேரு உனக்கு இப்ப சாதாரண பேரா தெரியலாம், ஆனா நான் இல்லாதப்போ இதோட அர்த்தமும் இதோடைய பேரும் புகழும் உனக்கு புரியும் அப்படின்னு வந்து அப்பா எனக்கு அடிக்கடிக்கு சொல்லுவாரு. அது வந்து எனக்கு இப்பதான் புரியுது. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமாவும் அப்பாவோட இறப்புக்கு அப்புறமாவும் ரசிகர்களும் சரி, சினிமால இருக்கிறவங்களும் தொண்டர்கள் எல்லாருமே எந்த அளவுக்கு அவரை வந்து கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு நாங்கெல்லாம் உண்மையிலே கொடுத்து வச்சிருக்கோம், இப்ப நாங்க பெருமைப்படுறோம் ரொம்பவே அப்படின்ற மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியா வந்து அவர் பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம சினிமா துறைக்கு இன்னொரு விஷயமும் அவர் வந்து கோரிக்கையா வச்சிருக்காரு. அதாவது விஜய பிரபாகரன் வந்து சினிமா குழுக்கு இன்னொரு கோரிக்கை வச்சிருக்காரு. இதே மாதிரி அப்பாவோட ஒவ்வொரு பிறந்த நாளும், அதாவது ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ஒவ்வொரு வருஷமும் அவருடைய ஒவ்வொரு படத்தை நீங்க ரீ ரிலீஸ் பண்ணணும். இது வந்து இப்ப இருக்கிற தலைமுறையினருக்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சோ அவருடைய இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுமா அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த பேருக்கான மவுசு, அந்த வேல்யூ இப்ப வரைக்கும் துளி கூட குறையவே இல்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் இருந்தாலும் எந்த அளவுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணி எந்த அளவுக்கு ஒரு பேரு புகழோட இருந்தாரோ அவர் இறந்ததுக்கு அப்புறமா இன்னும் அதிகமா அவரோட உதவிகள் மத்தவங்க எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் இருந்திருந்தா என்ன செய்வாரோ அதை வந்து அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அவரோட பேரும் புகழும் இன்னைக்கு வரைக்கும் கொடி கட்டி பறக்குது அப்படின்னே சொல்லலாம். சோ ஒரு யானைக்கு ஈக்குவலா வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை சொல்லி பேசியிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்ப பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கு. சோ நீங்க கேப்டன் பிரபாகரன் படம் ரீ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்களா அப்படின்றத மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமாவை பத்தியும் அரசியலை பத்தியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்லாம் டே பை டே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம மதிமுகம் பிரைம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.